அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இன்றைய நாள் ஒரு அதீத சக்தி வாய்ந்த நாள். 1/11/2025. இந்த நாள்ல குறிப்பிட்ட இந்த நேரத்துல சில சூட்சமங்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், உங்களுக்கு வசீகர சக்தி அதிகமாகும். நீங்க எல்லாருமே கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது கடிகாரத்துல 11.11 இந்த நேரத்தை பார்த்தால், அத மாதிரி 11, 22, 33, 44, 55, 66, 77, 88, 99, அது மாதிரி 11 11, 666, 777, 888, இது மாதிரி angel numbers 19591, 1817, 1818, 222, இது மாதிரி நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது. ஸ்விட்ச் வேர்ட்ஸ், ஏஞ்சல் நம்பர்ஸ்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பிரபஞ்சத்திடமிருந்து நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு இடை, அதாவது இடையில செயல்படக்கூடிய ஒரு விஷயம்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ், ஸ்விட்ச் வேர்ட்ஸ். இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும், ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கும், அதை மாதிரி ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகள் இருக்கும். இதெல்லாம் நமக்கு உடனே நடக்கணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட சக்தி நமக்கு வேணும். நம்மளை சுத்தி நல்லது நிறைய விஷயங்கள் இருக்கணும் இல்லையா? நம்ம நல்லதே நினைச்சாலும் கூட நம்மளை சுத்தி எல்லாமே கெட்டதா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரம் நல்லது நடக்காது. நம்மளை சுத்தி நல்லதே இருக்கக்கூடிய நாள் நேரம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லா நேரத்திலையும் தெரியுமா? நம்ம எல்லாருமே ஜோதிடரா இருக்க முடியுமா? நம்ம எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி ஏஞ்சல் நம்பர், சுவிட்ச் வேர்ட்ஸ் இதெல்லாம் உடனடியாக கண்டுபிடிச்சு நமக்கு எந்த நேரம் வந்து நம்மளுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு சாத்தியப்படாது. சோடசக்கலை நேரம் தெரியலாம், மைத்ரேய முகூர்த்த நேரம் தெரியலாம், அன்னன்னைக்கு வரக்கூடிய ஹோரை தெரியலாம். இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனா மற்ற நிறைய விஷயங்கள் இருக்கு, இதுல சூட்சமங்கள் நிறையவே இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியுமானா அது நிச்சயமா சாத்தியம் இல்லை. ஆனா இது தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சுலபமான விஷயம்தான். இதை மாதிரி நாட்கள், இப்ப இன்றைய நாட்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1.11/2025. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வசீகர சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இன்று இரவு 11:11 உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சமத்தை செய்யுங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் நாள், சனிக்கிழமையும் ஏகாதசியும் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் உங்களுக்கு பணம் சேர்வதற்கு, உங்கள் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீர்வதற்கு, கடன் தீர்வதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்கள் இஷ்ட தெய்வத்தை, குலதெய்வத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் மனதார வந்து நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நேராக சமயக்கட்டுக்கு போங்க. சமயக்கட்டுக்கு போயிட்டு 11 மிளகுகள் எடுங்க. 11 மிளகுகள் எடுங்க, 11 கல்கண்டு எடுங்க. இந்த ரெண்டு பொருளையும் ஒன்றா மூட்டையாக கட்டிட்டு கையில் வச்சுட்டு நேராக வீட்டோட மொட்டை மாடிக்கு போங்க. மொட்டை மாடிக்கு போயிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு நடந்துட்டதா நினைங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் தேவையா? என்னிடம் 1 லட்சம் பணம் இருக்கிறது. உங்களுக்கு வந்து இன்னைக்கு அதாவது பிரபஞ்சத்தில் கேட்கறதுலேயே ஒரு சூட்சம் இருக்குங்க. எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்கறத விட நான் எனக்கு கேட்டதெல்லாம் என்கிட்ட இருக்குது, எனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு, நான் சந்தோஷமா இருக்கிறேன், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன், என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, என்கிட்ட நிறைய நகை இருக்குது, இதை மாதிரி நீங்கள் பிரபஞ்சத்திடமே பாசிட்டிவாக சொன்னீங்க அப்படின்னா அது உடனடியாக உங்களுக்கு அப்படியே மாறும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால உங்களுக்கு இன்னைக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு கிடைத்து விட்டதாக அந்த பிரபஞ்சத்திடம் சொல்லுங்கள். மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க, என்ன தேவையோ அதை மனசுக்குள்ள நினைச்சிட்டு பிரபஞ்சத்திடம் நீங்க மெதுவாக சத்தம் போட்டு சொல்லணும் கூட இல்லை, வாயை திறந்து நான் சொன்ன இந்த ரெண்டு பொருளையும் ஒரு மூட்டையாக கட்டி கையில் வச்சுக்கோங்க, இல்லை அப்படியே கூட கையில் வச்சுட்டு பிரபஞ்சத்திடம் சொல்லிட்டு அதை கொண்டு போய் உங்கள் தலையணை கடியில் வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கும். நீங்க நினைச்ச காரியமும் பிரபஞ்சத்தின் சக்தியால நிச்சயமா நடக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சுமத்தை இன்னைக்கு நைட்டு 11 மணி 11 நிமிடத்திற்கு முன்னாடி நீங்க வந்து செஞ்சு பாருங்களேன், அப்பதான் தெரியும். ஏன்னா இந்த ஏஞ்சல் நம்பர், சுவிட்ச் வேர்ட்ஸ் இதெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நொடி பொழுதுல கூட மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். எதை செய்தாலும் நம்பிக்கை மிக மிக அவசியம். இப்ப நான் சொன்ன தகவல் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர் சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.